ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம nendran chips தாங்க போட போகிறோம். சின்ன பொண்ணு வந்து கேரளாவுக்கு போயிருந்தா, அங்கேருந்து கேரளா காயாக தான் வாங்கின்னு வந்தா. கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டே நாளில் பழுத்துருது. இருந்தாலும் பழத்துலேயும் நம்ம chips போடலாம் சொன்னாங்க. ஒரு காயாக இருக்குது. இதை வச்சு நம்ம எப்படி கேரளாவில் nendran chips போடுறாங்களோ அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் போடலான்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற தோல் எடுத்துக்கலாங்க. இந்த சின்ன காய் காயாக தான் இருக்குது. இப்படி உரிச்சிங்கன்னா அழகாக தோல் வந்துடும். நம்ம கத்தியால் கூட எடுத்துடலாங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் எடுத்துகிட்டு நீங்கள் கையால் உரிச்சாலே அழகாக வந்துடுங்க. அவ்வளோதான். இப்போ தோல் எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம சீவி chips போட்டுக்க வேண்டியது தான். இந்த அளவுக்கு ரவுண்டு. இது சின்ன காயாக இருக்கிறதுனால உங்களுக்கு ரவுண்டுக்கு இதாக விடுதுங்க. இந்த மாதிரி சீவு கட்டை எடுத்துங்க. அப்படி சப்போஸ் இல்லைன்னா நீங்கள் அரையாமல்லையே கொஞ்சம் டைம் எடுத்து சின்ன சின்னதாக நீங்கள் அழகாக ரவுண்டாக போட்டிங்கன்னா, மெலிசாக போட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு chips ஷேப்பில் வந்துடும். பாருங்கள், இது சின்ன காயின்றதால உங்களுக்கு சின்ன ரவுண்டாக இருக்குது. இப்போ பெரிய காயை சீவி காமிக்கிறேன் பாருங்கள். இது கொஞ்சம் பெருசாக வந்திருக்குது பாருங்கள். ம் இப்போ எல்லாத்தையும் சீவி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம எண்ணெயில் போட்டுக்க வேண்டியது தான். டைரெக்டாக எண்ணெயில் போடுறதா இருந்தாலும் போடலாங்க. கொஞ்சம் ஃபஸ்ட்டு செய்கிறவங்க கொஞ்சம் பயமாக இருக்கும் எண்ணெயில் போடுறதுக்கு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி தட்டில் சீவி வச்சுட்டே போடுங்க. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் நான் காய வச்சு வச்சுருக்கிறேன். சப்போஸ் தேங்காய் எண்ணெய் வாசனை பிடிக்காதவங்க வந்து நீங்கள் நார்மல் எண்ணெயிலே நீங்கள் பொரிச்சிக்கலாங்க. வீட்டில் நம்ம சமையலுக்கு எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அதே எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டைரெக்டாக எண்ணெயில் போடும்போது இது மாதிரி ஒன்றோடு ஒன்று ஒட்டாதுங்க. இப்போ நம்ம சீவிட்டு போட்டோம்னா கொஞ்சம் ஒட்டுது இல்லைங்களா, அது மாதிரி ஒட்டாது. அதனால தான் டைரெக்டாக அவங்களாம் போடுவாங்க. பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அதில் மஞ்சள் கலரில் வர்றதுக்கும் சரி டேஸ்ட்டுக்கும் சரி கொஞ்சோண்டுமாக மஞ்சத்தூள் எடுத்துக்கணும்.
கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கரைச்சிக்க வேண்டியதுதாங்க. ரொம்ப சிம்பிள். நம்மளுக்கு நேந்திரம் காய் கிடச்சின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டிலே செய்யலாங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வேகும்போது அதில் போட்டு நம்ம எடுக்க வேண்டியதுதாங்க. நல்லா முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம தண்ணியில் மஞ்சத்தூளும் இந்த உப்பும் கலந்து வச்சுருக்கிறோங்களா, அதை சேர்த்துடணும். அவ்வளோதாங்க, கலர் மாறுது. இந்த டைமில் எடுத்துடலாம். ரொம்பவும் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நீங்கள் வச்சுருக்காதீங்க. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நான் எண்ணெயில் இப்போ சீவி தள்ளுறேங்க. பாருங்கள், கரெக்டாக அந்த எண்ணெயில் விழும்போது அது ஒட்டாத தனித்தனியாக பிரியுது பாருங்கள். அதுக்கு தான் சொல்கிறது, முன்னாடியே நான் எண்ணெயில் டேரெக்டாக சீவ தெரிஞ்சிங்கன்னா செய்யுங்க. வாழைக்காய் சிப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு தாங்க நீங்கள் பொரிக்கணும். அப்போ தான் நல்லா உங்களுக்கு ஈவனாக மொறு மொறுப்பு தன்மையாக இருக்கும். நீங்கள் ஸ்லிம் சிம்மில் வச்சிங்கன்னா அது எண்ணெய் குடிச்சிட்டு சத சதன்னு இருக்குங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கு வருங்க. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா Mann vaasam சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.